கெட்டிக்கார கணவனோ மனைவியோ யாருக்கு வருவாங்க? அதை ஜாதகத்தை பார்த்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். செயல்திறன் அதிகம் உள்ளவங்க அவங்கள தான் கெட்டிக்காரங்கன்னு சொல்லுவோம். அதாவது எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி பெறுவது, காரிய சித்தி உடையவர்கள், அதாவது எந்த காரியத்தை எடுத்தாலும் செஞ்சு முடிக்கின்ற ஆற்றல், துணிச்சல், இதெல்லாம் உடைய இந்த பண்புகளெல்லாம் உடைய கணவனோ மனைவியோ யாருக்கு வருவாங்க? ஜாதகருக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ கெட்டிக்காரங்களா இருப்பாங்களா? வேலையில் கெட்டியாக இருப்பாங்களா? யார் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற மூன்றாம் வீட்டில் குரு இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் செஞ்சு முடிக்கின்ற ஆற்றல் அவங்கக்கிட்ட இருக்கும். திறமைசாலியாக இருப்பாங்க, காரியவாதியாக இருப்பாங்க. அவங்களுக்கு கெட்டிக்கார கணவனோ மனைவியோ வருவாங்க. ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற மூன்றாம் வீட்டில் குரு இருந்துட்டார்னா இந்த பண்புள்ள கணவனோ மனைவியோ கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லை, மூன்றாம் வீட்டில் குரு இருந்தால் ஜாதகருக்கு கடவுள் நம்பிக்கை சில நேரங்களில் இருக்கும், சில நேரங்களில் இருக்காது. சில நேரங்களில் சாஸ்திர சம்பிரதாயத்தில் நம்பிக்கை வச்சுருப்பாங்க, சில நேரங்களில் அதெல்லாம் இல்லை, மூட நம்பிக்கை அப்படின்னு பேர் சொல்லுவாங்க. இவங்கள காரியவாதிகள்னு சொல்லலாம். அதாவது மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறவங்க காரியவாதிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ அவங்களும் காரியவாதியாக தான் இருப்பாங்க. மூன்றாம் இடத்துல குரு இருக்க பிறந்தவங்க கொஞ்சம் சுயநலவாதிகளாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய கணவனுக்கோ மனைவிக்கோ அந்த பண்பு நிச்சயமாக இருக்கும்.